ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 17.4.2024 காலை 9 மணியளவில் ஆஸ்திரேலியா மெல்போர்னில் உள்ள திரு நிர்மலன் சிவசுப்பிரமணியம் அவர்கள் ஓங்காரக்குடிலாசான் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியை வேண்டி சுமார் 300 நபர்களுக்கு சாதம் மற்றும் ரசம் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் இலங்கை யாழ்ப்பாணம் புதுச்சந்தை மீ சாலையை பூர்வீகமாக கொண்ட திரு நிர்மலன் சிவசுப்பிரமணியம், திருமதி சுனந்தா நிர்மலன், திரு நிருபன், திருமதி சரண்யா நிருபன், திரு கஜநிதன், திருமதி தரண்யா கஜநிதன் மற்றும் கியானா குடும்பத்தினர், மெல்பர்ன், ஆஸ்திரேலியா.
தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி, திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள், திருமதி புஷ்பராணி. அன்னதானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் 9443577215. நன்றி, வணக்கம்.